சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த முன்னேற்றத்திற்குரிய அடித்தளம், அந்த முன்னேற்றத்திற்குரிய அஸ்திவாரம், உயிர் மூச்சு எல்லாமே அந்த இளைஞர்களுடைய கையில் தான் இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் எதுவும் சாதிக்கவில்லை, எதுவும் முன்னேறவில்லை என்று சொன்னால் நாளைய வரலாறு எதுவும் கிடையாது. உண்மைதானே? இன்று நாம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு வரலாற்றுகளும் முன்னால் வாழ்ந்து சென்ற அனைத்து இளைஞர்களும் சாதித்து சென்ற ஒரு வரலாற்றை தான் பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இளைஞர்களுடைய சக்தியை பற்றி சொல்லும் போது சும்ம ஜஅல மின் பஅதி ضعஃபின் குவா, இந்த பலகீனத்திற்கு பிறகு யாரும் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு பலத்தை அல்லாஹ் தருகிறான் அந்த வாலிபத்திலே. எப்படிப்பட்ட காரியமானாலும் இந்த வாலிபம் நிகழ்ச்சி செய்யும். சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு பெரியோர் இருந்தால் வழிகாட்ட முடியுமே தவிர அந்த வழியை உருவாக்க முடியாது. அந்த வழியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு வாலிபர் தேவை. வாலிபர் மட்டும் இருந்தால் அந்த வழியையும் உருவாக்க முடியாது. எல்லா பெரியவர்கள்ட்டையும் மஷூரா செய்யணும். அந்த பெரியவருடைய கருத்தை எடுத்து எடுத்து நடந்தால்தான் இந்த வாலிபர் உச்ச நிலைக்கு அடைய முடியும்.